காந்தி ஷோ. ஆமாம், நைன் ஃபார்ட்டி ஃபைவ் சந்திப்போம்.
A few moments later.
தண்ணி குடிச்சியா? குடிக்கலையா? குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. அடி வாங்க போகிறேன். இதை இருக்கிறா வீடியோ இருக்கிற இவன் ஆல்ரெடி என் ஃப்ரெண்டு தான். அவங்க வீட்டில் சிக்கன் குழம்பு வச்சான் கேட்ட கேட்பேன் நான். உங்கள் வீட்டில் நீ சிக்கன் குழம்புன்னு கேட்டால் ஆமானுவான். உங்கள் வீட்டில் நீ சிக்கன் குழம்பா இல்லையா? அதான் மூஞ்சி திருப்பிக்கிட்டான். விடே கத்தாத கத்தாத, எது கத்துற? போய் தூங்கு போ, தண்ணி குடி, மூக்க அடுக்க போகிறோம் பாரு. போடா,
அமைதியாக இருக்க போகிறேன்.
அமைதியாக இருக்கணும். Welcome to A V squad.
A squad
So இன்றைக்கி எங்கே போகிறோம்னு சொல்லுவோம்.
காந்தி கண்ணாடி படம், அதுக்கு போக போகிறோம்.
படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து ரிவ்யூ கொடுக்க போகிறோம்.
ரிவ்யூ சொல்ல போகிறோம், என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், கமலாவில் வந்து மொத்தமே வந்து ரெண்டு ஷோ தான். ஒன்று வந்து டூ பிஎம் ஷோ ஒன்று இருந்துச்சு, and night show nine forty five show.
ம் nine forty five.
Two P M show full housefull, அது வந்து ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு.
ம்
நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஷோ தான் வந்து நம்ம வீட்டில் அடம் பிடிச்சி ம் போய் ஆவேன் அப்படின்னு சொல்லி வந்து இவனும் வந்து எங்கள் வீட்டில் சார் பேசி ஒரு வழியா எங்கள் வீட்டில் போய் தலை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
பக்கத்து இங்கே வீட்டுக்கிட்ட இருக்க தேட்டர் தான் இருந்துமே இல்லை, கமலாவில் போகிறோம்.
கமலா, ஆமாம், பக்கத்தில்.
அதுக்கு வந்து இப்படி ஸோ இருந்துட்டு நான் வந்து எப்படி சொல்கிறது,
ம் அவங்க ஸ்டோரி சொல்கிறேனே, இந்த டேரக்டரு இப்படி
புரியல, எல்லோரும் பார்த்துருப்பீங்கள்ல. அந்த என்னது டேரக்டர் வந்து அவர் போஸ்டர் ஓட்டிகிட்டு இருந்தாங்களாமா. அண்ட் பாலா வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இதுக்காக வந்து சென்னை வந்து பண்ணவங்க.
இதுக்காக ஓடி வந்திருக்காங்க.
ஆனால் அவங்களுமே வந்து நிறைய போஸ்டர்ஸ் வந்து ஒட் ஒட்டின போஸ்டர்ஸ் எல்லாத்தையும் கிழிக்கிறாங்களாமா. அதுக்கப்புறம் என்ன அந்த வீடியோவை கூட நாங்கள் முடிஞ்சோம்
நிறையா பாலிடிக்ஸ் இருக்குது மாரி. நிறைய தேட்டரில் வந்து அவர் மூவி ஓடலை, அதுமாரி நிறைய பேர் போட்டிருந்தாங்க, அது தரலன்றாங்க.
ஓடலைன்னா ஷோ தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தர மாட்டேன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
பெரிய பாலிடிக்ஸ் ஓடிட்டுருக்கு.
அது அவங்களே வந்து பேசுவாங்க. அந்த இதெல்லாம் நான் அட்டாச் பண்ணிடுறேன்.
ம்
படம் பண்ணிட்டோம். பட் படம் பண்ணி இந்த இந்த மூணு நாள்ல வந்து நாங்கள் பட்ட கஷ்டம் வந்து அது என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா நான் ஒரு நான் சாதாரண ஆளு, காமன் மேனு, இவரு ஒரு சாதாரண டேரக்டரு, ஒரு புது ப்ரொடியூசரு. போஸ்டர்ஸ் வைக்க விடாம, நிறைய தேட்டரில் பேனர், படம் ஓடுதுன்னே பேனர் வைக்க முடியாம இவ்வளோ கஷ்டம். ஏன்னா தேட்டருக்கு போயிட்டு நம்ம படம் ஓடலன்னு நினச்சிலாம் போயிடுறாங்க. நான் சொல்றேன், இது எப்படி நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன். ஆனா ரொம்ப நன்றிண்ணே.
ஏய் ஏய் என்னடா?
டைரக்டர் பேசுங்க, உங்க மன ஹாப்பினஸ் சொல்லுங்க.
இல்லைண்ணே, ரொம்ப நன்றி. நான் ப்ரெஸ் மீட்ல சொன்ன மாதிரி தான், நீங்கள் யாருமே இல்லாமல் நாங்கள் கிடையாது. நான் நார்மலாக வந்து ராயபுரம் கொருக்குப்பேட்டை பக்கம் போஸ்ட் ஓட்டிட்டு இருந்த பையன் என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே நிற்க வச்சது வந்து நான் அவ்வளோ ஏன் எவ்வளோ இவ்வளோ எமோட் ஆகிறேன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆக மாட்டேன். இந்த ரெண்டு நாளாக அவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு. திடீர்னு தேட்டரில் ஷோ போடுறாங்க, புக்கிங் ஓப்பன் ஆகுது, திடீர்னு போய் பார்த்தா அந்த தேட்டரில் ஃபோன் இல்லை, ஷோ இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. ஏன் எதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது. சில தேட்டரில் வந்து பேனரே வைக்க விட மாட்டாங்க, கிழிக்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல சார். நான் வந்து சைக்கிளில் வந்து போஸ்டர் கட்டிட்டு கம்மு தடி விட்டு ஐம்பது பைசா ஒரு ரூபாய்க்கு போஸ்ட் ஓட்டின பையன் சார். இவன் வந்து காரைக்கால்லேருந்து சினிமா கனவோட ஓடி வந்த பையன் சார். நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம் சரியா? ஆனால் thanks for the சப்போர்ட்ண்ணே. ஏன்னா வந்து எனக்கு தெரியல ஏன் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்க, சத்தியமாக புரியல. எது எதுக்கோ செலவு பண்ணுறாங்க. அந்த காசை வந்து தயவு செஞ்சு நாலு பேருக்கு நல்லது பண்ணுறது கூட செலவு பண்ணுங்க. எங்களை அடிக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து செவுல ரெண்டு அடி அடிச்சுட்டு போங்க, வாங்கிக்கிறோம். மக்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அண்ணன். சப்போர்ட்டை மறக்கவே மாட்டேன்.
அது எப்பயுமே அப்படி தானே இருக்கும். ஒருத்தன் வந்து கொஞ்சம் வளர்ந்து வரானா அவனுக்கும் பொறுக்காது. பாலிடிக்ஸ் கிலிட்டிக்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். முக்கியமாக நம்ம வந்துட்டு அதுவும் பாலா நான் அவரோட படம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்து அந்த படம் வந்து ஓட வைக்கிறது நம்ம கடமை. ஏன்னா இத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்னும் போது நம்ம ஒரு நூற்றி இருபது ரூபாவோ இரநூறுவா டிக்கெட் கொடுத்து போய் பார்க்குறதுல வந்து ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம்.
குறைஞ்சு போக மாட்டோம்.
அவங்க அவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அந்த மனசே வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஸோ அவர் படம் வந்து ஓடணும். So all the best.
Keep supporting. போங்க, படம் பாருங்கள்.
Keep supporting. இவனை கேட்குற மாதிரி
எங்களுக்கு கேட்குறோம், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
இல்லை போயிட்டு லைக் அவங்க படம் கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க.
ஆ ம்
இந்த மாதிரி இருக்கவங்களாம் வளர்ந்து வரணும்.
அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம் அப்போ தான் நல்லாயிருக்கும். It's okay. நாங்கள் வந்து நைட்டு வந்து படத்துக்கு போயிட்டு அதோட ரிவ்யூ என்ன, ஹானஸ்ட் ரிவ்யூ தான் நான் வந்து கொடுப்பேன்.
ரிவ்யூ சொல்கிறோம். ஆ
So don't worry. Okay okay.
A few moments later.
வேறு ஒன்றும்.
அப்படியா?
ஆமாம், நம்ம வந்த படம் எங்கே இருக்குன்னா அங்கே இருக்கு. ஆமாம், எதுவும் கேட்க மாட்டேன்.
ஆனா கால் ரெண்டும் வலிக்குது.
ஐயா, அளவுக்கு மீறின பாரத்தை சுமந்தா வலிக்க தான் செய்யும். வெயிட்டை குறைங்க, வலி பறந்து போயிடும். ஓகேவா? அப்படி என் வாழ்க்கைக்குள்ள வந்தவர் தான் காந்தி.
காந்தி.
ஸோ வந்து இன்டர்வெல் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து முடிஞ்சிச்சு.
ம்
ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நாங்கள் பார்த்த வரைக்குமே வந்து உங்களுக்கு ஆமாம் நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு.
ரொம்ப லேக் எல்லாம் ஆகலை. ஒரு மாதிரி நம்ம
ஃபஸ்ட் படம் மாதிரியே தெரியல, நல்லாவே பண்ணிருக்காப்புல.
ம் ஆமாம், புது ஆர்டிஸ்ட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க,
அதுவும் இல்லாமல் ஒரு தாத்தா கேரக்டர் ஒன்று வருது அதில், காந்தின்னு சொல்லிட்டு.
சூப்பராக பண்ணிருக்காரு அவர். இல்லை
அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப இன்னசென்ட்டாக பண்ணியிருக்காரு அவர்.
ரொம்ப
அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லைக் பாலாவை விட எனக்கு பிடிச்சிருக்கு இந்த படத்தில் அந்த தாத்தாவை. ரொம்ப அவர் எனக்கு பிடிச்சிருக்கு. லேகெல்லாம் ஆகலை, அதுவும் போர் அடிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் போல்.
ம்
கான்செப்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன ஆகும்னு யோசிக்க நம்ம ஒன்று யோசிப்போம்ல, அந்த மாதிரி இல்லாமல் ஏன்னா நம்ம யோசிக்காத விஷயமா கொஞ்சம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், பாலாவோட காமெடியும் அவங்க அங்கே சின்ன சின்னதாக போட்டிருக்காப்புல, அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ம் அதே மாதிரி நிறைய கா ம் அதே மாதிரி ஒரு விஷயம் நான் அடிக்கடி வந்து கேள்விப்படுறது என்னென்னா, ஆடியன்ஸ் வந்து நெக்ஸ்ட் இதுவாக தான் இருக்கும்னு ஒன்று யோசிக்கிறாங்கன்னா, அதுவே அந்த தேட்டரில் நடக் அந்த ஸ்க்ரீனில் வந்து அது நடக்குதுன்னா அது டேரக்டரோட சக்ஸஸ் கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ம் நடந்துச்சுன்னா
நான் என்ன என்னோட நான் இப்போ வந்து ஆடியன்ஸாக வந்து நான் ஒன்று யோசிக்கிறேன், நெக்ஸ்ட் நான் விழுந்துருவான்னு யோசிக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல அவன் அந்த விழல வேறு ஒன்று நடக்குதுன்னா அதுதான் வந்து டேரக்டரோட சக்ஸஸ்னு சொல்லுவாங்க.
ம்
சீரியஸாக இது இவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபிலிமானு எனக்கு தெரியல டேரக்டருக்கு, பட் ஆனால் அப்படி தான் இருக்குது. நம்ம ஆ ஆடியன்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல நம்ம யோசிக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே வந்து அடுத்தடுத்து கொண்டு போயிருக்காங்க.
நல்லா நல்லாவே பண்ணியிருக்காங்க.
ஓகே, செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு ஃபுல்லாக நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து இன்டர்வெல்ல போய் ஸ்நாக்ஸ் வாங்க போகிறோம். பாய். ஐயோ தம்பி இருக்கிறான். அவ்வளோதான், படம் முடிச்சிட்டோம்.
படம் முடிஞ்சிட்டோம்.
டைம் வந்துட்டு பன்னெண்டரை. வீட்டில் எங்கள் அம்மா செருப்பால் அடிக்கிறதுக்குள்ளே நான் போகணும். படம் முடிஞ்சுச்சு. படம் வந்து சென்டிமெண்டலாக தான் இருந்தது. கிளைமேக்ஸ் எல்லாமே வந்து ஆனால் இங்கே என்ன
ம் அழுவிட்டா இவ வேற லாஸ்ட்ல வந்து மூக்கு வேற உறிஞ்சிட்டு இருந்தேன்.
நான் கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஆள்.
நான் வந்து இவ அழுவான்லாம் எதிர்பார்க்கல. இவனோட மூக்கு உறிஞ்சிட்டு இருக்கான்ட்டு லெஃப்ட்ல பார்த்தா கண்ணுல இருந்து தண்ணிலாம் இருக்கு. என்னடா இவ அழுவிட்டு இருக்கா?
ஏய் நான் கொஞ்சம் எமோஷ்னலான, எனக்கு இத்தனோண்டு எதனா சின்னதாக இருந்தாலே நான் வந்து அழுவேன். எனக்கு அது வந்து ஒரு மாதிரி கிளைமேக்ஸ் கொஞ்சம் சென்டிமெண்டலாக இருந்ததுங்க. ஆனால் வந்துட்டு படம் எப்படிதான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நல்லா இருக்குது ஃபஸ்ட்டு படம், குறை சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம், அதை ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். அசால்ட்டாக நம்ம வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறோம். லேக் அடிக்குது குட்டி குட்டி. லாஸ்ட்டில் என்ன புரியல இவன் சொல்லுவான்.
ஏ அது வந்து அது ஒரு குழந்தைய காமிக்கிறாங்க. ஆனா அது என்ன என்னன்னு தெரியல. இவங்க கட் பண்ணிட்டாங்களா அப்படி இல்லைன்னா அந்த சீனே அவரு எதனா மறந்துட்டாரான்னு தெரியல.
அது அந்த குழந்தை என்ன குழந்தைன்னு எனக்கு புரியல.
சில விஷயம் வந்து லேக் அடிக்குது. பட் ஆனால் படம் வந்து சூப்பராக எடுத்திருக்காங்க.
ஆ
அந்த தாத்தா வந்து அல்டிமேட்டாக நடிச்சிருக்காப்புல.
அந்த காந்தி கண்ணாடி ஹீரோ பாலா இல்லை, அந்த தாத்தா தான் ஆக்சுவல் ஹீரோ.
அந்த அவருக்கோசமாச்சும் போய் பாருங்க.
அவருக்கு தான் அந்த படம், அந்த படத்தோட டைட்டிலே காந்தி கண்ணாடின்றது அவருக்கு தான்.
ஆனால் கா ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாதுடி. ஏய் பாலாவும் நல்லா நல்லா தானே ஆக்ட் பண்ணியிருக்காப்புல ஃபர்ஸ்ட் படம்.
ஐயோ படம் ஸ்பாயில் ஆயிடும். ஏ அவர்
ஆனால் அந்த அளவுலாம் அவன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல பாலா வந்து. அவர் ஃபர்ஸ்ட் படம் தான், ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் படமே நடிக்கல, நல்லா நல்லாவே நடிச்சிருக்காப்புல.
எதுக்கு இப்ப இப்படி நிற்கிற நீ?
நீங்கள் போய் பாருங்க.
அதாவது பாலா நல்லா நடிக்கலன்னுலாம் நான் சொல்லலை.
ஆ அப்புறம் இப்போ என்ன சொன்னேன்,
ஹீரோ வந்து ஏய் பைத்தியம், ஹீரோ வந்துட்டு பாலா இல்லை, ஆக்சுவல் ஹீரோ இந்த படத்துக்கு பாலா கிடையாது, அந்த தாத்தா தான். நீங்கள் படம் பா பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா படத்தோட படத்தோட டைட்டில் யார் வச்சு யாருக்கு வச்சுருக்காங்க?
அந்த தாத்தா ஆக்டிங் வேற மாதிரி. காந்தி கண்ணாடி
படத்தோட டைட்டிலே வந்து காந்தி கண்ணாடின்னு அந்த தாத்தாக்காக தான் வச்சுருக்காங்க.
காந்தி கண்ணாடி.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தோட ஹீரோ தாத்தா தான். பயங்கரமாக நடிச்சிருக்காங்க தாத்தாலாம்.
ஆனால் படம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் வந்து பாருங்க, எல்லாருமே வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு. அவர் ரொம்ப நல்ல மனுஷன். நான் நம்மளை போல சில பேர் தான் சப்போர்ட் பண்ணோம். நிறைய படத்துக்கு காசு கொடுத்து போயிருப்பீங்க.
ஃபஸ்ட்டு படம்
ஆனால் இந்த படத்துக்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஓடிடியில் வரும், வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். அதெல்லாம் பார்க்காதீங்க, தேட்டர்லேயே போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் அதான் சொல்ல முடியும். ஏன்னா நான் ஆ
ஃபஸ்ட்டு படம்னும் போது ஒரு நிமிஷம், ஃபஸ்ட்டு படம்னும் போது யாருக்கா இருந்தாலும் லேக் அடிக்கும். ஏன்னா எவ்வளோ பெரிய ஹீரோ படம்லாம் வந்து இப்போ வரைக்குமே லேக் அடிச்ச படம்லாம் பார்த்துருப்போம். அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் டெபியூன்னும் போது லேகு ஒரு ஒரு சில இடத்துல இருக்கும். அது வந்து தப்பு இல்லைல்ல, எப்படி சொல்கிறது, ஆ அது இருக்க தான் செய்யும்.
ம்
சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்க தான் செய்யும், இரு இருக்க தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது.
எவ்வளோ பெரிய ஆமாம் எவ்வளோ பெருசாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சின்னதாக ஒரு மிஸ்டேக் இல்லாமலாம் இருக்காது.
ஸோ அந்த ஒரு குட்டி குட்டி தான் லாஸ்ட்டில் அந்த குட்டி பையன் எதுக்கு வந்தான், அந்த குட்டி பையன் யாருன்னு எனக்கும் புரியல, இவனுக்கும் புரியல. யாருக்காவது புரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்கள். So on the whole it's a good film. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். பாலாக்காவே போய் பார்க்கலாம். முக்கியமாக அந்த தாத்தாக்காக போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மனுஷங்களெல்லாம் வளர்த்து விட்டால் தான் நல்லது. ஸோ அவ்வளோதான்.
நல்ல.
Okay, bye bye, will see in the next vlog.